வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ சில இயற்கை சார்ந்த அடிப்படை கூறுகளை தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த கடவுள் இயற்கை நம்மை படைத்திருக்கின்றார்கள், இது எவ்வாறு இயங்குகின்றது, இந்த உடல் மனம் இது போன்ற செயல்பாடுகள், உடல் மனம் மற்றும் புறச்சூழல் இது சார்ந்தே நாம் இயங்குகின்றோம். இது எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு எப்படி உடல் மனம் புறச்சூழல் இருக்கின்றதோ அதுபோன்றே ஒவ்வொரு உயிரினங்களுக்கும், அது உயிருள்ள உயிரினமாக இருக்கலாம், உயிரற்ற பொருட்கள் தன்மைகள் பொருந்திய தனிமங்களாக இருக்கலாம், அனைத்துமே பார்த்தோம் என்றால் இந்த உடல் மனம் மற்றும் புறச்சூழல் சார்ந்துதான் இயங்குகின்றது. ஆனால் அதுக்கு உடல் தன்மைகள் என்று நாம் அதை வடிவமைக்க முடியும். கண்ணுக்கு தெரியக்கூடிய நுட்பமான ஆராய்ச்சி முறையில் அதன் தன்மைகளை புரிந்து கொள்ள இயலுகின்றது. ஆனால் மனதின் தன்மை வெவ்வேறு விதமாக மாறுகின்றது. நமக்கு இருக்கக்கூடிய மனம் அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு உடல் என்று பார்த்தோம் என்றால், ஒரு ஆண் என்றால் மற்றொரு ஆண், இருவருக்கும் சமமான ஒரு உடல் தன்மைகள் தான் இருக்கும். பொதுவாக மனிதர்கள் என்றால் ஒரு சமமான உடல் தன்மை, விலங்குகள் என்றால், தாவரங்கள் என்றால் மற்றும் இதுபோன்ற ஒவ்வொரு உயிரினங்கள் சார்ந்தும் உடல் தன்மை என்பது அதை நாம் எளிதாக புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நாம் செயல்பட முடியும். ஆனால் மனதின் தன்மை எவ்வாறு இருக்கின்றது, மனதின் தன்மையை எவ்வாறு நாம் வடிவமைத்திருக்கின்றோம் என்பதை இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். அதாவது இந்த மனதின் மூலமாகத்தான் இந்த உடல் என்பதே தோன்றியிருக்கின்றது. அது எவ்வாறு என்று பார்த்தோம் என்றால், இந்த மனம்தான் வெவ்வேறு ஒரு பரிமாணங்களாக பிரிந்திருக்கின்றது. நாம் இந்த மனதின் அந்த உயரிய நிலையை தான் கடவுள் என்கின்றோம். அந்த உயரிய கடவுள் நிலை தான் நம்மை எல்லாம் ஒரு வகையான சிஸ்டத்துக்குள் நம்மை செயல்பட வைக்கின்றது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் நம்மளுடைய மனதின் பிரதிபிம்பம் தான் இந்த உடல். இந்த மனம் என்னென்ன சாதிக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் இந்த உடல் என்னும் கருவியை கொண்டு அடைகின்றது. இந்த மனம் மேல்மனம், ஆழ்மனம், சிறந்த மனம், உணர்வு மனம், உணர்வற்ற மனம், அனைத்தையும் உணர்ந்த ஆழ்ந்த மனம், ஆனந்த மனம் என்று பல்வேறு வகையாக பிரிக்கலாம். இது ஒவ்வொருக்கும் இந்த மனதின் தன்மை தான் வேறுபடுகின்றது. எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மனதின் தன்மை உங்களுக்கு இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. பிறருக்கு ஒவ்வொருவருக்கும் இந்த மனம் செயல்படுகின்றது. இந்த மனம் எவ்வாறு செயல்படுகின்றது, அறிவின் தன்மைகளை பொறுத்து மாறுபடக்கூடியதாக இருக்கின்றது. நாம் புலன்கள் இருக்கின்றது, அதன் மூலமாக இன்ஃபர்மேஷன்ஸ் தகவல்களை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக என்ன சேகரிக்கின்றோமோ அதன் அடிப்படையில் இந்த மனம் மாறக்கூடியதாகவும் இருக்கும். இதைத்தான் நம் சித்தர்களும் அறிவியல் குறிப்புகளும் வெவ்வேறு பார்வையில் குறிப்பிடுகின்றன. இப்பொழுது நாம் மனதில் 5 வகையான மனதின் தன்மைகள் எல்லாம் சொல்கின்றோம். அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்றும். இதுவே அறிவியல் சார்ந்து பார்க்கும் பொழுது brain frequencies beta, alpha, theta, delta, gamma என்று பல்வேறு அலைவரிசைகள் கொண்டும், இப்போ துரியம், துரியாதீத நிலை, வெட்டவெளி என்று இது போன்ற வள்ளலார் போன்றவர்களெல்லாம் குறிப்பிடுகின்றார்கள். மனதின் தன்மைகள் தான் இவையெல்லாம். மற்றும் இன்னும் சித்தர்கள் எல்லாம் ஆணவம், கண்மம், மாயை என்றும் இதை மனதை தான் வெவ்வேறு பார்வையில் விளக்க முற்படுகின்றார்கள். இதுதான் இந்த மனம்தான் நம் உடலை உருவாக்குகின்றது. இது பற்றிய இன்னும் தெளிவான பார்வையை மீண்டும் ஒரு பதிவில் விளக்குகின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.